அனைவருக்கும் வணக்கம் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் இலக்கியின் விரும்பிலே நேற்று தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று மக்களிடத்தில் அந்த செய்தி சென்றுவிடக்கூடாது மாண்புமிகு அம்மா அவர்கள் நற்சார்ந்து கொடுத்தார் என்று அடிக்கடி தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தபோது இதே தேன் மாவட்டத்திலே இவர்தான் அதிகார மையம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முல்லைப் பெரியாறு உரிமை போராட்டத்துக்கு இவரை தள்ளி வைத்துவிட்டு மண்முக அம்மாவர்கள் இந்த சாமானிய தொண்டன் எளிய தொண்டன் உதயகுமாரைத்தான் தேனி மாவட்டத்திலே தலைமை தாங்க உத்தரவிட்டார்கள் அன்றிலிருந்து அவர் என்னென்ன நடவடிக்கைகளை தன் அதிகாரத்துக்கு போட்டியாகவோ இணையாகவோ துணையாகவோ அல்லது பின்னாலோ முன்னாலோ எந்த வடிவத்திலும் விடக்கூடாது என்பதற்காக அவர் எடுத்து வைத்த முயற்சிகளெல்லாம் அவருடைய மனசாட்சிக்கு தெய்வ சாட்சியாக விட்டுவிடுகின்ற அதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்துல அவர்கள் தலைமையில செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துகிற போது இவரை தள்ளி வைத்துவிட்டு அம்மா அம்மாவர்கள் என்னை அந்த செயல்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேனி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக ஆலோசனை வழங்குவதற்கு ஆணிவிட்டார் இந்த சாமானிய தொண்டன் எரிய தொண்டன் ஏழை தொண்டன் உதயகுமாருக்கு ஆணையிட்டார்கள் என்பதும் அந்த வரலாறையும் அவருக்கு நினைவுபடுத்த கடைகளை அதேபோன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி ஏற்றவுடன் தேனியிலே செல்வன் குடும்ப அந்த திருமணம் விழாவிற்கு இந்த சாமானியத்தின் உதயகுமாரை அன்றைக்கு அமைச்சராக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அங்கே பங்கேற்று அம்மாவின் வாழ்த்து செய்தியும் அம்மாவின் பரிசையும் கொடுப்பதற்கு எனக்கு ஆணையிட்டார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் அது மட்டுமல்ல தாங்கள் இருக்கும்போதுதான் போதுதான் தேர்தல் பணிகளில் நாடாளுமன்றத்தில் வெற்றிக்காக எனக்கு பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கிற போது தலைமைக்கும் இடைக்கும் விசுவாசமாக நான் பணியாற்றி தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு நலவு போகிற போது தேனி மாவட்டத்திலே இரட்டைகளை மலர்ந்தது அதற்கு இந்த சாமானிய தொண்டனுடைய அந்த விசுவாசமான உழைப்பு எப்படி என்பதை நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வசதிக்காக மறந்திருக்கலாம் அல்லது மறைக்க முயற்சிக்கலாம் இன்றைக்கும் உங்கள் மனசாட்சியோடு அங்கு இருக்கிற எளிய தொண்டர்களிடத்திலே சாமானிய தொண்டர்களிடத்திலே நீங்கள் ஒருமுறை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நான் விசுவாசத்தோடு இரட்டை விஷயத்திற்காக பணியாற்றிய அந்த வாய்ப்பை நான் எப்படி உழைத்தேன் என்பதையும் எப்படி விசுவாசத்தோடு பாடுபட்டேன் என்பதையும் அந்த தொண்டர்கள் சான்றுதான் ஆண்டவனுடைய சான்றாக அம்மாவினுடைய சான்றாக தலைமையினுடைய சான்றாக நான் நினைக்கின்றேன் அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமார் இடத்திலேயும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக கேட்கார்கள் சத்தியம் செய்து இப்போதும் சொல்கிறேன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உதரத்தை சிந்தி உழைத்து வளர்த்து இன்றைக்கு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக வெற்றிக்காக எதிர்காலத்திற்காக கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் எடப்பாடி அவர்கள் ஆணித்தால் மீண்டும் சொல்லுவேன் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ இதே இரையோம் அம்மாவரின் மறு வடிவமாக இருக்கிறார் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணித்தால் இந்த நிமிடமே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பிலையும் கழக புரட்சித் தலைவர் அம்மா தேர்தல் என்று அம்மா எனக்கு வணங்கிய அந்த பொறுப்பையும் மாவட்ட கழக செயலாளர் என்கிற பொறுப்பினையும் ஏன் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்பினையும் கூட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கழகத்தினுடைய வெற்றிக்காக அனைத்தின் அண்ணாதாவல முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி வரலாறுக்காக நான் என்னை தியானம் செய்து கொண்டே ஒரு நாளும் தயங்கிறது இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவதல்ல ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் நான் பதவியிற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஒரு நாளும் ஒருவழவும் ஆசைப்பட்டவன் நான் வைக்கின்ற இந்த பொறுப்புகள் எல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றலைக்காக தலைமை என்னை தேடிக் கொடுத்த பதவிகள் தானே தவிர அங்கீகாரமே தான் தவிர நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் நான் விளக்கம் ஆகவே இன்றைக்கு இந்தியா எடப்பாடி அவர்களை வழிகாட்டு போது ஒரு சாமானிய எளிய தொண்டனாக அம்மாவின் திருநாமத்திலே புரட்சித்தலைவர் திருநாமத்திலே அம்மா அவர்களுக்கு நான் கெட்டியிருக்கிற அந்த திருக்கோயிலே என் உயிர் உள்ளவரை என் உடம்பிலே ஒரு சொற்கம் இருக்கின்றவரை அம்மாவின் திருநாமத்தை புகழை எட்டு திட்டம் எடுத்துச் செல்வதற்கு உழைப்பயணை தவிர உங்களை போன்று அதிகாரத்திற்காக உங்களை போன்று பதவிக்காக இதுபோன்ற ஒரு சூழ்நிலையை எந்த காலத்திலும் இந்த சாமானிய தொண்டர் சிந்தித்துக்கூட கூட கிடையாது ஆகவே பதவிக்காக அதிகாரத்திற்காக கட்சிக்கும் தலைமைக்கும் என்றைக்கும் மாற்று சிந்தனையோ எதிர் சிந்தனையோ கொண்டவன் என்பது இந்த உதவிக்குமார் என்பது கழகத் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள் இளைஞர் பாசனை இளமற்ற பாசனுடைய செயலாளராக அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தபோது டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் சோபாவில் அமர்ந்திருந்த போது இந்த உதயகுமார் எந்த இடத்திலே அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்று நீங்கள் சொல்லி தயவு செய்து அதை சொல்லுங்கள் உங்கள் காலிலே விழுந்து வணங்கி கேட்கிறேன் நான் எந்த நிலையிலே அமர்ந்திருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலே தான் நானும் உட்கார்ந்திருந்தேன் இன்றைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் நாகரிகம் கருதி சொல்லாமல் இருக்க வேண்டாம் சொல்லுங்கள் அது என்ன உண்மை என்று உலகத்திற்கு தெரியட்டும் ஏதோ ஒரு மூணு மந்திரம் போல நீங்கள் வைத்திருப்பதனாலே என் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை என் கழக பணி மீது நான் கழகத்தின் மீதும் கலவின் மீது கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் கலந்தம் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து நீங்கள் விரக்தியின் விளிம்பிலிருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதனையின் இருந்து உங்களுக்கு தாழ்மையோடு உங்கள் கவனத்திற்கு நான் கிடைத்திருக்கின்றேன் நான் மனசாட்சியோடு சொல்லப்பட்ட இந்த விவேக்குமார் உங்களிடத்திலே ஏதாவது நிலையிலே நான் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ நீராட்டத்திற்காகவோ அல்லது செயல் நடவடிக்கைகளுக்காகவோ நான் வந்து இந்த அம்மாவர்கள் எனக்கு அங்கீகாரம் வழங்கினார்கள் அம்மாவின் மது வடிவமாக புரட்சித்தமிழையா எடப்பாடியார் அவர்கள் அங்கீகாரம் வழங்கி இன்றைக்கு நான் ஆட்சி வருகிற கழகப் பணிக்கு ஆக்கவும் ஊக்கமும் வழங்கி எனக்கு ஆசீர்வதித்து என் பணியை அவர்கள் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அங்கீகரித்து இந்த ஏழை சாமானிய எளிய தொந்தனுக்கும் நீங்கள் அமர்ந்திருந்த அந்த இருக்கையை எனக்கு வழங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என் மீது எத்தனை எத்தனை களங்கங்கள் சுமத்துவது ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தான் புரட்சி தந்தார் டி ஆர் எடப்பாடியார் அவர்கள் இந்த சாமானிய தொண்டன் எளிய தொண்டன் கட்சியிலே கொடி தொண்டன் யாரு வேண்டுமானாலும் முதல் வரிசையிலே கழகப்பணியை மக்கள் பணி ஆற்ற முடியும் என்கிற ஜனநாயக மாண்மையிலே தான் எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார்கள் ஆனால் அந்த வாய்ப்பை தொடரிலிருந்து நீங்கள் என் மீது அள்ளி சுமத்துகிற வசி சொற்கும் நீங்கள் என் மீது சுமத்துகிற வலி சொற்பல்களுக்கும் எல்லோரும் நாங்கள் போய்விட்டது விடுதியாக எச்சரிக்கையும் நீங்கள் விடுத்திருக்கிறீர்கள் இன்றைக்கு உங்களிடத்திலே ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்று பிரச்சனையை திருப்புகிற வகையிலே நீங்கள் பேசி வருவது ஆண்டவனுக்கே பொறுத்தாது இந்த கோடான கோடி அனைத்திரி அண்ணாமலை முன்னேற்ற கழகத்தினுடைய அப்பாவி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் இனியும் நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்பதற்காக இந்த பதிலை கூட நான் சொல்ல விட ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகியிருக்கிறேன் பிரச்சினை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் அதற்காக எந்த எல்லைக்கும் நீங்கள் போவீர்கள் என்பதுதான் இந்த சமீப கால நடவடிக்கை அதிகாரமும் பதவியும் உங்களோடு இருக்கிற போது நீங்கள் அமைதி காத்தீர்கள் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை பூதாகரமாக பிரளயமாக போல நீங்கள் ஒரு தோழணையை ஏற்படுத்தீர்கள் இப்பொழுது பிரச்சனை அனைத்துமே அன்னாதாரத்தில் ஒற்றுமையானதை யாரும் தடுக்கவில்லை நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார் ஏனென்றால் எங்களை போன்றவர்கள் அதை நன்றாக அறிவோம் பலமை கழகத்தில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அறிவார்கள் இந்த பதிலை கூட நான் ஏன் சொல்லவில்லை தெரியுமா கொஞ்ச நெஞ்சம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த அப்பாவி சாமானிய ஏழை எளிய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உண்மை புரிய வேண்டும் இது என்னுடைய உடைய சுத்தியமான தெய்வ சக்தி தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிற அத்தனையும் உண்மை இது உண்மை தவிர வேறொன்றும் இல்லை ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருப்பதற்கு யாருமே தடையாக இல்லை அதை இந்த தொண்டர்கள் நன்கறிவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள் பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் பிரச்சனையினுடைய ஆரம்பமும் சரி மையமும் சரி இப்பொழுது நடைபெறுகிற இந்த விவகாரமும் சரி எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்றது என்பது நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியுடன் கேட்டுப்பாங்க அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் புரட்சித்த முறையா எடப்பாடி அவர்களுடைய உத்தரவு கிளங்க உங்களுடைய மருமகன் நீங்கள் பெற்றெடுத்த அருமை மகள் எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அவர்களுடைய இல்லங்களிலே நேரிலே வந்து இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அது வலிமையாக இருக்க வேண்டும் இது அம்மாவுடைய கனவு அம்மா உழைத்து உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த இயக்கம் போடான முறை தொண்டர்கள் உதரத்தை சிந்தி வளர்த்த இந்த இயக்கம் உங்கள் ஒருவருக்காக இந்த இயக்கத்தை நீங்கள் வழிகொடுத்து விடாதீர்கள் உங்கள் ஒருவருக்காக உங்கள் ஒருவரின் அதிகாரத்திற்காக இந்த இயக்கத்தை நீங்கள் விடாதீர்கள் என்று எத்தனை முறை எத்தனை மூத்த தலைமை நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர்களும் இது ஆண்டவன் சாட்சியான சத்தியம் இதனை பொய் இருக்குமானால் அவரை மறுத்து சொல்ல சொல்லுங்கள் நான் இன்னும் ஆர்வத்தோடு சொல்லுங்கள் ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் கட்சி அம்மாவினுடைய புகழை புரட்சித் தலைவர் மன்னாரி மன்னன் பாரத புகழை புரட்சி தலைமுக எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வலிமையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில எந்த விதமான தயக்கம் யாருக்கும் இல்லை அது மாற்று சிந்தனையும் யாருக்கும் இல்லை ஆகவே ஒற்றுமைக்காக ஏதோ தடையாது இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி இனியும் அப்பாறு தொண்டர்களை நீங்கள் ஏமாற்ற வேண்டாம் இத்தனை சோதனைகளை தவிர வேறு யாருக்கும் இந்த சோதனைகள் இந்த சோதனைகளை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்தியதால் எண்ணாவது மேற்பட்டவர்களுக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிற சோதனைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் மனசாட்சியோடு தெய்வ சாட்சியோடு சிந்தித்தும் நீங்கள் ஏற்படுத்தியது வெளியிலிருந்து யாரும் எந்த சோதனையும் ஏற்படுத்தவில்லை மனசாட்சியோடு சொல்லுவேன் புரட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டார் இந்த நிமிடமே என்னுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு கழக புரட்சித் தலைவர் அம்மா தேர்தல் பொறுப்பு அத்தனையும் கட்சியுடைய எதிர்காலத்திற்கு கழக தொண்டருடைய எதிர்காலத்திற்கு தமிழ்நாட்டின் நன்மைக்கு வெற்றிக்கு நான் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொள்வது என்று புரட்சி தமிழர் ஆணையத்தால் நான் இந்த நிமிடமே தயாராக இருக்கிறேன் நீங்கள் அவ்வாறு இல்லையே உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் ஒற்றுமைக்கு பங்கோம் கட்சிக்கு பந்தோம் என்று சொல்லுகிறீர்கள் மனசாட்சியோடு சொல்வது பலமலத்தில் நிற்பதற்கு யார் தான் நீங்கள் பதவி ஆசையினாலே மத்திய அமைச்சர் ஆகிவிடலாமா என்று கூட அந்த ஆசை என்ன என்பது எனக்கு தெரியும் என்ன விவரங்கள் என்ன பேசப்பட்டது எல்லா விவரங்களும் எனக்கு தெரியும் அரசியல் நாகரீகம் கருதி நான் அதை சொல்லவில்லை ஆகவே நான் சொல்லவும் மாட்டேன் அது நாகரிகம் மட்டுமல்ல தலைமை நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் அது உகந்தது அல்ல என்ற நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மை என்று நினைப்பது எத்தனை மாறி மாறியிருக்கீர்கள் என்னை நிலைப்பாடு மாறியவனாக சொல்லுவேன் நான் அண்ணா தாழ்வு முன்னேற்ற கழகத்திற்கு கட்சிக்கு தலைமைக்கு இரட்டை சின்னத்திற்கு தலைமை தாழ்ந்திருந்தவர்களை வழிமொழிந்து முன்மொழிந்து பாராட்டி பேசியதும் அவர்களுக்கு துணை நின்றதும் அவர்களுக்கு விசுவாசமாக பணியாற்றியதும் அவர்களுக்காக உயிரையும் பணிய வைத்து பணியாற்றுவதும் உயிரையை தியாகம் செய்வதற்கும் தயார் என்று சொல்வது அது மேடை பேச்சு அல்ல அது என் உதரத்திலிருந்து வருகிற பேச்சு சத்தியமான பேச்சு இப்போது பிரச்சனை எங்கிருந்து வந்தது முதன்முதலே நிலைப்பாட்டை மாற்றியது யார் தொடர்ந்து கட்சிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு யார் காரணம் மூல காரணம் யார் இந்த காரணங்களுக்கு வித்தாக இருந்தவர் யார் அத்தனையும் சாட்சா என்று மரியாதைக்குரிய அண்ணன் போர் பேசும் சொல்லுறேன் நாளை காலை அவருக்கு பதவி என்று சொன்னால் அவருக்கு அதிகாரம் என்று சொன்னார் அவர் சொல்வது நிபந்தனையிட்டு நான் சரணாமலை அதிகாரம் என்று சொல்வது அவருடைய அதிகாரத்திற்காகவும் அவருடைய பிள்ளைகளுடைய அதிகாரத்திற்காகவும் அவருடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார் நான் ரவீந்திரநாத்தை பற்றி கேட்ட கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவருக்கு தெரியாது என்று சொல்வது நாகரிகத்தோடு நான் அந்த பதிலை சொன்னேன் திரும்ப திரும்ப அவர்கள் இரட்டை போட்டையிலை நமக்கு வாழ்வு கொடுத்த அந்த சின்னம் அதை எதிர்த்து நிற்பது என்பது இறப்புக்கு சமானம் என்றுதான் உண்மையான விசுவாச தொண்டர்கள் கருதுவார்கள் என்று கருத்தை நான் இதிலே அவர் கோபத்தை உச்சிக்கு சென்று எனக்கு எச்சரிக்கை விடுவது இதைப் பற்றி மதுரை மக்களுக்கு நன்றாக தெரியும் என்று சொல்லியிருக்கிறார் மதுரை மக்களுக்கும் நன்றாக தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும் அம்மா அவர்களுக்கும் நன்றாக தெரியும் ஏதோ அம்மா மறைந்து விட்டதுனாலே உங்களை தள்ளி வைத்ததும் உங்களை ஒதுக்கி வைத்ததும் உங்கள் மீது நம்பிக்கை இழந்ததும் இந்த நாட்டு மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியாதே போல நீங்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதை எங்களை போன்ற உண்மை தொண்டர்கள் விசுவாசத் தொண்டர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் இப்போதும் நான் சொல்லுகிறேன் நீங்கள் பதவியில எந்த உச்சத்திற்கு வேண்டுமானாலும் தமிழ்நாட்டிலே பொது வாழ்க்கையில ஆனால் எங்களுக்கு சுயநலத்திற்காக அதிகாரத்திற்காக நீங்கள் உண்மையை பொய்யை உண்மை போல் சொல்வது உங்களை நம்பி இருக்கிற ஒன்று ரெண்டு தொண்டர்கள் அப்பாவி தொண்டர்களுக்கும் ஒரு தவறான வழிகாட்டுதலை நீங்கள் வழங்காதீர்கள் இப்போதும் இந்த பதில் உங்களுக்காக அல்ல அண்ணன் ஓ பி அவர்களே இந்த பதில் உங்களுக்கானது அல்ல இது அண்ணாதாடு முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்காக இப்போதும் வேண்டுமானாலும் உங்களுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வதற்கு தங்க தமிழ்ச்செல்வன் தொடங்கி நைனா நாகேந்திரன் தொடங்கி இன்னும் எத்தனை தலைவர்கள் என்னால் பட்டியலிட்டுச் செல்லும் தனக்கு பின்னாலோ முன்னாலோ எந்த ஒருவரும் அம்மாவின் உடைய கவனத்திற்கு தலைமையுடைய கவனத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே இப்போதும் தேனி மாவட்டத்திலே நீங்கள் சென்று கேட்டால் சொல்லுவாங்க உங்களை தவிர்த்து உங்கள் பிள்ளைகளை தவிர்த்து ஒரு கழகத்தினுடைய தலைமைக்கு தகுதி வாய்ந்தவர்களை நீங்கள் வளர்த்துவிட்டு அவர்களுக்கு முன்னேற்றி அவர்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கீர்களா என்றால் நிச்சயமாக இதுதான் நீங்கள் கடைபிடித்த பாதை தர்மம் ஆகவே உங்களை வணங்கி கேட்கிறேன் எனக்கு எச்சரிக்கை விடுகிற தகுதி உங்களுக்கு இல்லை நான் எந்த எச்சரிக்கையும் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன் இன்னும் விவாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் நான் கடமை கல்யாண கட்டுப்பாட்டுக்குள் ஒரு விசுவாச தொண்டனாக இந்த பதிலும் உங்களுடைய எச்சரிக்கைக்கு அல்ல அப்பாவி தொண்டர்கள் எளிய தொண்டர்கள் விசுவாச தொண்டர்கள் உழைப்பிட்ட தொண்டர்கள் உண்மை தொண்டர்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முதலத்தை கொடுத்து உழைத்து வளர்த்தார்களே அந்த தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தை கண்ணிமை பார்ப்பது போல் காத்துக் கொண்டிருக்கிறார்களே இதயத்தில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நாங்கள் வணங்குகிற புரட்சி தமிழர் ஏ ஆர் அவர்கள் இன்றைக்கு பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வடிவம் கமிழபுரசாமி இணையதளம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறு வடிவமாக அவர்களுடைய பார்வையை சமர்ப்பித்து என் கருத்துக்களை நான் சமர்ப்பிக்கிறேன் இதில் குற்றம் முறைகளுக்கு இருந்தாலும் என்னை மன்னித்தர வேண்டும் என் மனக்குமரலை என் மன உடைச்சலை அவர் சொல்லி அந்த எச்சரிக்கையிலிருந்து எனக்கு உழக்கம் இல்லை உணவு உட்கொள்ள முடியவில்லை இந்த சூழ்நிலையிலே நான் இன்னும் இந்த இதிலே உண்மை இல்லை என்று நீங்கள் பிரித்து கூறினாலும் அதையும் நம்புவதற்கு சில பேர்கள் இருப்பார்கள் அவர்களை பற்றி நான் கவலை இல்லை இது அனைத்தும் தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிறேன் ஆகவே பிரச்சனை என்பது கட்சியின் ஒற்றுநிலை இல்லை உங்கள் அதிகாரத்திற்கான தவிர அது அம்மாவின் ஆன்மா புரட்சித்தலை ஆன்மா பார்த்துக்கொள்ளும் எங்கள் நம்பிக்கையோடு தான் நாங்களும் கலைவர் பண்ணி ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு உங்களுக்கு வேஷ்டி கட்டக்கூட முடியாத ஒரு நிலநில ஏற்பட்டிருக்கிறது இதற்கு என்ன காரணம் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த நீங்கள் இன்றைக்கு கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி இருக்கிறீர்கள் அதற்கு என்ன காரணம் பொருளாளராக இருந்த நீங்கள் எந்த பதவியும் இல்லாத நிலையிலே வந்திருக்கீர்கள் அதற்கு என்ன காரணம் இதையெல்லாம் நீங்கள் ஒரு மீண்டும் இதய சுத்தியோடு சிந்தித்து பார்த்தீர்களானால் இதற்கு உண்மையான விடை கிடைக்கும் ஆனால் நீங்கள் சுயநலத்தோடு சிந்தித்து பார்த்தால் இதற்கு விடை கிடைக்காது ஆகவே உண்மையாக கட்சியின் பற்றோடு விசுவாசத்தோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நிச்சயமாக உங்கள் மனதிலே விடை கிடைக்கும் என்று சொல்லி இதில் ஏதேனும் குற்றப்படைந்திருந்தால் என்னை மன்னித்து விட வேண்டும் என்று கேட்டு என் உள்ள போலவே இதை நான் தொண்டர்களுடைய நிலம் கவனத்திற்கு இருந்தால் நான் என்னை அர்ப்பணித்து என்னை அர்ப்பணித்து நான் இந்த கழகப் பணியில் ஈடுபட்டு வருகிறேன் என் கழகப் பணியை விதத்தில் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் நெஞ்சிலே ஈட்டி கொண்டு குத்துவதை போல இருந்ததுனாலே இது என்னுடைய தாழ்வான சமர்ப்பணம் நன்றி வணக்கம்